பத்து வைக்கல. பத்து வை. பத்து வை.
பத்த வைடா. வை. பத்த வை.
அப்படியே அப்படியே கலக்கா இதில் போட்டு அப்படியே இந்த ஓரமா அப்படி ஓரமா போட்டு. இந்த பக்கம் போட்டோ எடுக்கிறாங்க.
ஒண்ணும் பண்ண மாட்டாங்க.
என்னடா போட்டோ எடுக்கிறாங்க?
ஒண்ணும்.
கொஞ்சம் கலக்கா.
சட்டி கொஞ்சம் நேரம் இங்கே சாஞ்சு போட்டுக்கிறது.
கல்லு மேல இல்லை, என் முட்டி மேல தேக்கிறோம். இந்த கல்லு தொகுது பாரு, கல்லு. கரும தான் ஆளாச்சு. இது பண்ணலாம்.
ம். ஹட்.
கிளம்புருங்க. கிளம்புருங்க. காமி நிச்சயா. பக்கா நிச்சயா. ஆ? புளி அதில் ஊற.
இப்போ கட் பண்ணிட்டு அப்புறம் இது பண்ணு.
அது அசைக்குதா? அதில் கொட்டிட்டு ஊறு.
ம். ஹேய், இந்த பக்கம் வா. என்னது இது? களைக்கொட்டியா? தேவியா கேட்டுன்னு போடுறப்பையா? ஏ இதுரா.
காலையில போட்டு வச்சுக்கிறேன்.
ம், தண்ணி ஊற்றி அழிச்சு ஊத்தா.
தண்ணி குடி.
இதுடா, அங்கே நான் பக்கத்துல போடுறேன், எதிரி.
அடுப்புல போடுற அப்படியே. அடுப்புல போட்டு.
ஏய், அவன்டா கூடாண்டா. அடா, டேய், போறங்கயா. எங்கேருந்துடா போயிட்டு வந்தா? உங்களுதா?
ஏரி அணிந்து வந்தாங்க.
ஏரி அணிந்து.
இங்க சரின்னு போனோம்.
பொறுமையா தோய்வு. நான் சேர்த்து பாரு.
போட்டுக்கிறான்.
எடுத்து பாரு, எப்படி இருக்குதுண்ணே? வெந்து செவ பாரு. வெந்து போச்சு, வெந்து போச்சு. இம்மா பெரிய பானை வச்சுட்டு தம்மா துண்டு அரிசி போட்டு வச்சுக்கிறீங்க. இதான் கூட்டான் சாப்பாடுன்னு சொல்லு, கூட்டாஞ்சோறு.
சொல்லு. ஏ, சொல்லுடா. பார்த்துருப்பான் அண்ணா.
அது முன்ன அந்த இது.
இன்னைக்கு தான் கூட்டாஞ்சோறு ஆக்கிறோம்.
சரிங்களா?
ஆ.
இதே தேக்கால கிள்ளிக்கிட்டே எப்படியா?
என்ன, என்ன? இல்ல.
அது என்ன பண்ணு, தண்ணி கம்மியாயிடுச்சு.
குடிக்கிட்டு தண்ணி கொடுங்க. குடிச்சிடலாமா? எதுவும் பண்ணாரா?
பெட்டி பெட்டி தெரியலையே எங்க இருக்குன்னு. இம்மா பெறாத நல்லா இருந்துச்சு. நான் பாட்டு வரடா. ஏடி உஷா, நீ எது செஞ்சாலும்.
ஊத்துதம்மாண்டா. இது அது புளி குழம்பு வச்சு துண்டுங்க அதுங்க.
நேத்துடா, நீ எங்கடா ஒரு பக்கம் போ.
புளி குழம்பு வச்சிருங்க அதுங்க.
மிளகா போடு, கடுகு போடு.
இது பத்தாது, பச்சை இது.
ஏடா சோத்தல் பீக்கத்தல் வீயாது ராதியா பாத்தா காலை பொத்திச்சு பாருப்பா முள்ளு. ஏய், பொத்திச்சு என்ன வந்து அடிக்கிறா? இப்ப என்னவோ பத்த வச்சுட்டு போக போறாம.
அம்மா, நான் ஒன்றும் சாப்பிட்டேன்.
ம்.
போதுமா?
போடுறா, அதையும் போட்டுறா.
நான் ரெண்டு எடுத்துட்டேன்.
ஏய், நான் எங்கே போடுறேன் யாரையாதான்.
ஏய்,
நீ ஊத்திடலாம் விடு. அது எப்படியா? இருக்கிறத வச்சு சாப்பிட்டு விடு.
கொஞ்சம் தண்ணி வையோ, கொச்சா தான் நல்லா இருக்கும்.
எல்லாம் குத்துது. உப்பு கேட்டு போடுது. உப்பு வேணாம்னு சொல்லுது.
போடு நீ அள்ளி.
ஏய், டமாட்டா போட்டு போனா உப்பு அப்புறம் கூட போட்டு தாய்.
சாப்பிட்டு தான் வந்துடுங்க மாட்டா.
ம்.
டமாட்டா போடுறீ, அப்புறம் போட்டு.
போதும் போதும், அதே போதும். இப்படி காமி, வெளிச்சத்துக்கு ஒன்றுமே தெரியல. உள்ள கீரையெல்லாம் இருக்குது. ஏதாவது அள்ளி காமிடி. ஆ, சூப்பர் புளி சோறுப்பா. ஏய், வாங்க வாங்க வாங்க, எல்லாம் சாப்பிடுங்க. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. சோறு ரெடி, சோறு ரெடி. ஓடியா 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 ஓடியா.
ஏய், அடுப்புல வை, ஊத்து.
அது பாரு. இங்க டே தூக்குதான்.
முதல்ல தின்றி.
சூடாக இருக்குண்டா டேய்.
அது வை வை வெத்துவா அங்கே.
ஏய், தண்ணி எங்க? வேலை வச்சா. இந்தா சஞ்சி. சஞ்சி. ஏய், ரெண்டு இலை போங்க.
சாப்பிடுறியா?
ஏய், அப்படியே அடிச்சா.
ரெண்டு.
எந்த உதா கிழிஞ்சல?
சாப்பிடுறீங்க?
குறி வந்தியம்.
சாப்பிடு.
ஏ, அது நல்லா தான் இது. ஏ, அவனுக்கு பார்த்தான அரிசியா இது இவனுக்கா?
வெயில் குடுறியே.
இந்த வாசம் வா.
ஏய், இந்த பக்கம் ஓரமா போட்டுடா கொஞ்சோண்டு.
அவ்வளோ அப்படியே சார்.
கீ வைமா, கீ வச்சு சாப்பிடு. நல்லா இருக்குதா? எப்படிதா? சூப்பரா இருக்குதா?
இந்த கீழே கட்டு பாரு. அது நான் கோயம்பு.